H ராஜாவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் 6 மாசம்னு சொல்றாங்க. அது 6 மாசம் இல்லை, ஒரு வருஷம். 2 வழக்குகளிலும் தனித்தனியாக அவர் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும், தனித்தனி தீர்ப்பாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு வருட சிறை தண்டனை என்பதை தாண்டி ஹெச் ராஜாவுக்கு என்னென்ன காரணங்களால், குறிப்பாக பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதன் அடிப்படையிலையும் அவருக்கு ஒரு 6 மாத சிறை தண்டனை. 2 ட்விட்டர் பதிவுகளுக்காக ஹெச் ராஜாவுக்கு இன்றைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அண்ணாமலை ஊர்ல இருந்து வந்து இறங்கின அடுத்த நாளே இப்படி ஒரு இடியா என ஹெச் ராஜா தரப்பினர் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் வாத பிரதிவாதம், இன்னும் சொல்ல போனால் உயர் நீதிமன்றம், சென்னையுடைய உயர் நீதிமன்றம் தான் ஹெச் ராஜா இந்த வழக்கு விசாரணையை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவரை அனுப்பியது. இந்த வழக்கு கடந்து வந்த பாதை எவ்வளவு பிளான் பண்ணி திட்டமிட்டு, அதாவது மெட்டிகுலஸா ஒர்க் பண்ணி ஹெச் ராஜாவினுடைய இந்த கைது, அவருக்கான கன்விக்ஷன், அவர் குற்றவாளி என்ற தண்டனையை தமிழ்நாடு போலீஸ் வாங்கி கொடுத்திருக்கிறது என்கிற விஷயங்கள் வெளியாக தொடங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஹெச் ராஜாவினுடைய 2018 அவர் இட்ட 2 ட்விட்டர் பதிவுகள் இன்றைக்கு அவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை வரை அழைத்து வந்திருக்கிறது. அவருக்கு உடனடியாக சட்ட ரீதியாக அவருக்கு விஷயங்கள் கிடைத்தாலும் கூட இந்த தண்டனையிலிருந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவர் சிறைக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அதனுடைய பின்னணி எப்படி இருக்கும் என்கிற விஷயங்களையும் இந்த வழக்கில் நடந்த வாத பிரதிவாதங்களையும் விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜகவினுடைய முன்னாள் தேசிய செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ, இப்ப ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நேற்று வரை இருந்த அண்ணாமலை வரதுக்கு முன்னாடி வரைக்கும் வச்சுக்கோங்களேன் இருந்த திரு எச் ராஜா அவர்கள் மூத்த தலைவருக்கு கைது அப்படிங்கிறது தான் ஒரு செய்தியாக இருக்கிறது. எதுக்காக கைது பண்ணாங்க அப்படின்னா 2 விஷயம் சொல்றாங்க. அவதூறு வழக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. கனிமொழி அவர்களுக்கு எதிராக அவதூறு பதிவு, அதே போல பெரியார் சிலையை உடைப்பேன் என்பதற்காக அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லப்படுது. இப்போ இதுல பேக்ரவுண்டை நம்ம பார்த்துடலாம். ஹெச் ராஜா அவர்கள் 2018 அவர் மீது ஈரோடு கருங்கல்பாளையத்தில் ஒரு வழக்கு பதிவாது. என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு உதாரணம் சொன்னார், அது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா திரிபுரால பாஜக கம்யூனிஸ்டுகளை வீழ்த்தி ஆட்சி அமைத்தது. அமைத்த பிறகு அங்கிருந்த லெனின் சிலைகளை எல்லாம் உடைத்தார்கள். இதே போல தமிழ்நாட்டில் ஆட்சி மாறிய பிறகு, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இங்கு இருக்கக்கூடிய பெரியார் சிலைகள் பெயர்த்து எறியப்படும் என்கிற ரீதியில் அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அது ஒரு பக்கம் பெருசா வைரல் ஆச்சு. அதுக்கு வார பிரதிவாதங்கள் எல்லாம் போச்சு. அவரின் மீது சமூகத்தில் அமைதியை குலைக்க பார்க்கிறார், திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு அப்படின்னு அவரின் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு திமுகவினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள், அவங்கள் குறித்து ஒரு அவதூறான ட்விட் அவர் பதிவு பண்றார் அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. இதுவும் 2018 தான் நடக்குது. ஸோ இவருடைய இந்த 2 பதிவுகளையும் அப்பவே பின்னாடி சேவ் பண்றதுக்கான விஷயங்கள் அவர் தான் போட்டாருங்கிறதுக்கான வேலைகளை இந்த தரப்பிலிருந்து செய்திருக்கார்கள் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ ஆட்சி மாற்றத்துக்கு அவருக்கு மீது அப்போதே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்கு வழக்காக வரணும் எப்போ அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அதற்கு பிறகு அப்படியே இருக்கு. ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. திமுக அரசு வந்த பிறகு இந்த 2 வழக்கும் வேகம் எடுக்குது. இதுல பெரியார் குறித்து பேசியதற்கு அவர் மீது என்னென்ன வழக்குகள் போடப்பட்டது அப்படின்னா ஐபிசியில் செக்ஷன் 153, 504, 505 1B, 505 1C ஆகிய 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இது ஒரு சைடு. கனிமொழி அவர்கள் குறித்து அவதூறாக ஆபாசமாக பேசியது அப்படிங்கிற விஷயத்துல 294B போடுறாங்க, 504, 509. இதெல்லாம் முக்கியம் இல்லை. மிக முக்கியமானது Tamil Nadu prohibition of harassment of women act 2002. 2002 தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த ஆட்சி காலத்தில் எச் ராஜாவும் அப்போ உள்ள எம்எல்ஏவா இருக்கிறார். அந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தினுடைய பிரிவு இன்வோக் பண்ணப்படுகிறது. அதனுடைய செக்ஷன் 4 அடிப்படையில் தான் இன்னைக்கு அந்த வழக்கில் கன்விக்ஷன். அப்போ ஒரு பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம்ங்கிறதுல அதனுடைய ஒரு உட்கூறின்படியும் தான் அவருக்கு 2 வழக்குகள் அப்படிங்கிறதா. இது ரெண்டும் வந்துருச்சு. திமுக அரசு வந்த பிறகு வழக்க துரிதமாக எடுக்கிறாங்க. வழக்கை எடுத்த உடனே ஹெச் ராஜா என்ன பண்றாரு, எனக்கு இந்த 2 வழக்கையும் நீங்க தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு கேட்டு அவர் நேரடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மிக கடுமையாக அன்றைக்கு பல கேள்விகளை கேட்டார். அவர் கேட்டதுல ரொம்ப முக்கியமானது, பெரியார்னா நீங்க யாருன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இருக்கக்கூடிய பேச்சு சுதந்திரம் என்பது பெரியார் குறித்து அவர் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க பிளைனா உங்களுடைய ஒரு விஷயத்துக்காக அவரை நீங்க ஒதுக்கி தள்ள முடியாது. அதை விட முக்கியம், ஒரு தேசிய கட்சியில் இருக்கிறீங்க, பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்கிறீங்க, நீங்க இப்படி எடுத்தவங்க கவுத்தோம்லாம் பேச முடியாது. இந்த வழக்கை நீங்க சந்திச்சாகணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ரொம்ப கடுமையாக அன்றைக்கு அப்சர்வேஷன்ஸை கொடுத்துட்டு அடுத்த 3 மாதங்களுக்குள் இந்த வழக்கில் விசாரணையை நடத்தி முடிக்க வேண்டும் என உத்தரவிடுகிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவுக்கு அடுத்து இந்த 2 வழக்குகளும் எங்க பாசான் ஆகுது அப்படின்னா, இந்த சென்னையில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம், குறிப்பாக எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு மாற்றம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீதிபதி ஜெயவேல் அவர்கள் இந்த வழக்கு அவர் முன்னாடி தான் வருது. அவர் தான் ஸ்பெஷல் ஜட்ஜாக இருக்காரு. அவர் முன்னாடி வரும்போது பலவிதமான வாத பிரதிவாதங்கள் நடந்தது. என்ன அப்படின்னா, போன முறை அது ஹியரிங்க்கு வரும்போது அவர் நீங்கள் பெரியார் சிலை உடைக்கணும்னு கூறியதற்கு ஆதாரங்கள் சேகரிக்கப்படலை அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. அதே போல கனிமொழி மீதான கருத்து அரசியல் ரீதியிலான கருத்து, நான் திட்டமிட்டு ஒரு பெண் அவர் அவமானப்படுத்தணும்னு பண்ணலை, அரசியல்ல எதிர்கட்சி அதனால நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட், அவர் மீது அவராக கம்ப்ளைண்ட் கொடுக்கல, யாரோ ஒரு 3வது பர்சன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நான் கனிமொழி அவர்களை பேசியிருந்தேன்னா அவதூறா கனிமொழி தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இப்படி ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த வழக்கை மொத்தமாக இது பண்ணிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டு என்னை விடுதலை பண்ணணும் அப்படின்னு எச் ராஜா தரப்பில் வாதங்கள் போகிறது. அப்படி வாதங்கள் போகும்பொழுது இதில் பல லாஜிக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா, நீங்கள் பொது அமைதியை குந்தகம் விளைவிக்கக்கூடிய வழக்குகளில் ஒன்று மொதல் பாயிண்ட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா, கலவரம் வரல, அதனால் நீங்கள் இது வந்து அப்படி எடுத்துக்க முடியாது, நீங்கள் பேச முடியாது. வெறுப்பு பேச்சுனா வெறுப்பு பேச்சு தான். அமைதியை குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கக்கூடிய நோக்கம் இருக்கானா நோக்கம் இருக்கு, இன்டென்ஷனை உங்களால் நிறுவ முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ அந்த இடத்திலிருந்து அது நிறுவப்பட்டதுனால மொதல் விஷயம் உடையுது. ரெண்டாவது, கனிமொழி அவர்களே கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அது அரசியல் ரீதியான கருத்துனா அரசியல் ரீதியாக நீங்க எதை வேணாலும் பேசிடலாமா? அரசியல் ரீதியாக தானே ராகுல் காந்தி அவர்கள் மோடிக்கு குறித்து பேசிய ஒரு பேச்சு அவருடைய சமூகம் குறித்தது என்று சொல்லி 2 வருஷம் உச்சபட்ச தண்டனை கொடுத்து அவருடைய பதவி பிடுங்கப்பட்டது. இதே நீதிமன்றம் தானே செய்தது. அன்னைக்கு இந்த லாஜிக் எங்க போச்சு? அது அரசியல் ரீதியான கருத்து, அதனால நாங்க வழக்கு கொடுக்க வேண்டாம்னு வழக்கு போட்ட உங்க பாஜகவினுடைய குஜராத்தை சேர்ந்த இல்லை மற்ற மாநிலங்களை சேர்ந்த மோடி சமூகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களை மினிஸ்டர்ஸை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கன்னு அன்னைக்கு பிஜேபி சொல்லுச்சா? அவ்வளவு பெரிய மெக்னானிமிட்டியோடு நீங்க நடந்துக்கிட்டீங்களா? அப்ப ராகுல் காந்தி சொன்னது அரசியல் ரீதியிலான விமர்சனம் என்று நீங்கள் பார்க்காத போது உங்க கருத்தை எப்படி பார்க்கணும்? ஐ மீன் சட்டத்தினுடைய பார்வையில நீங்க அந்த லென்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இது அரசியல் ரீதியான கருத்துன்னு விளக்க முடியாத ஒரு சூழல் வருது. 2. மூணாவது, கனிமொழி அவர்களே வந்து வழக்குக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா அப்படிங்கிறீங்க. நீங்க சொல்றது எதுல செல்லுபடி ஆகும்னா டிஃபமேஷன்ல செல்லுபடி ஆகும். இப்போ இந்த வழக்கே அடிப்படையில் இப்போ கிரிமினல் சூட்டாவோ இல்லை சிவில் சூட்டாவோ போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போயிருக்கும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நீங்கள் டிஃபமேஷன் போட்டீங்கன்னா ஒவ்வொரு வழக்கு விசாரணைக்கும் ஹெச் ராஜாவும் வரணும், கனிமொழி அவர்களும் வந்திருக்கணும், இப்போ இவரும் வரணும், இவங்க 2 பேருமே வரணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும். ஆனால் இது அதனில் போடலை, வேற ஒரு இடத்துல. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உள்ளே கொண்டு வராங்க. அதை இன்வோக் பண்ணும்போது சம்பந்தப்பட்டவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிறது கிடையாது. எந்த ஒரு பெண் குறித்து பொதுவெளியில் ஆபாசமாக நீங்கள் பேசுகிற பொழுதும் அதை கம்ப்ளைண்டாக தேர்ட் பார்ட்டி கொடுக்க முடியுங்கிற அந்த செக்ஷனை மெட்டிகுலஸாக நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை வேலை பார்த்து உள்ள இன்வோக் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ இந்த ஹெச் ராஜா அவர்கள் ஜெயிலுக்கு சிறை தண்டனை அவருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இது ரெண்டுத்தையும் கொண்டு வந்து ஆதாரங்களை சமர்ப்பிச்சு அவர் குற்றவாளி என்பதை இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். He is a convict as of now அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அவர் சிறப்பு நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கிறார். 2 வழக்குகளிலும் பெரியார் குறித்து பேசி பொது அமைதியை மிகப்பெரிய வன்முறை பதற்றம் உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வேலையை செய்ததற்காக ஒரு வழக்கு, அதில் 6 மாத சிறை தண்டனை, 5000 அபராதம். கனிமொழி அவர்கள் குறித்து பெண்களுக்கு எதிரான அவதூறு அப்படிங்கிற வகையில் அந்த செக்ஷனை இன்வோக் பண்ணி அது உட்பட மற்ற பிரிவுகள் எல்லாம் உள்ள கொண்டு வரப்பட்டு அதுக்கு 6 மாத சிறை தண்டனை, 5000 அபராதம். இது ரெண்டுமே தனித்தனியாக கொடுக்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆக்சுவலாக இது ரெண்டும் தனித்தனி வழக்காக இருந்தது, கிளப் பண்ணி இவர் தான் கோர்ட்டுக்கு கொண்டு போனார். இப்போ கிளப் ஆகி வந்துருச்சு. ஆனால் தண்டனை கிட்ட ரெண்டுமே தனித்தனியாக கொடுக்கும் பொழுது இதுக்கு 6 மாதம் அதுக்கு 6 மாதம் அப்படிங்கிற வகையில் கொண்டு வந்து இணைத்து, அதாவது ஒரே குற்ற ஒரு கேஸ்லேயே வெவ்வேறு செக்ஷன்ஸ்க்கு கொடுத்துட்டு ஏக காலம் கிளப் பண்ணலாம். ரெண்டு வெவ்வேறு எஃப்ஐஆர்ஸ், ரெண்டும் வெவ்வேறு சட்டங்கள். இது ஐபிசி, இது ஐபிசியோட சேர்த்து பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டமும் இருக்கு. ஸோ அவர் ஓராண்டு காலம் சிறை தண்டனை அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் இந்த மாதிரியான கீழமை நீதிமன்றங்கள் லோயர் கோர்ட்டில் அல்லது ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு போகும்போது அங்கேயே நீங்கள் பெயில் கொடுத்து வாங்கிக்கலாம், அல்லது உங்களுடைய இதை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகரலாம். இல்லைன்னா ஹைகோர்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். ஏன்னா இது அப்பீலுக்கு போயோ அல்லது தண்டனை நிறுத்தி வைப்பதற்கோ உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த மாதிரி மூவ் பண்ணி கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது அவருக்கானது. இப்போதைக்கு எச் ராஜா அவர்களுடைய வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை நாடி இதுக்கு சென்டென்ஸுக்கு உடனடியாக சிறைக்கு போவது அப்படிங்கிறத தடுத்து ஒரு தடை வாங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த வழக்கில் தான் இன்னைக்கு நீதிபதி ஜி ஜெயவேல் அவர்கள் இந்த பரபரப்பான தீர்ப்பை, ஹீஸ் அ கன்விக்ட், எல்லா விஷயங்களும் காவல்துறையின் சார்பில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட இரு பதிவுகளும் எச் ராஜாவின் சமூக வலைதள பக்கத்தில் இருந்துதான் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவருடைய அக்கௌண்ட்ல இருந்தா போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அட்மின் அவங்கிற காரணத்தை அவர் அங்கே சொல்லலை. எனவே இந்த நீதிமன்றம் இதை தீர்மானித்துட்டு அவரை குற்றவாளி என கருதப்படுகிறது. அதை நாங்கள் இந்த நீதிமன்றம் உறுதி செய்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய தீர்ப்பாக இன்றைக்கு ஜஸ்டிஸ் ஜெயவேல் அவர்கள், நீதியரசர் ஜெயவேல் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடிப்படையில் இது அவதூறு வழக்கு கிடையாது. பெண்கள் குறித்து அவதூறாக பேசியதற்காக பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் தொடுக்கப்பட்ட வழக்கு. இது வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வழக்கு அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா நீங்கள் டிஃபமேஷன் வரும்போது சிவில் கிரிமினல் அது ப்ரொசீஜர் ரொம்ப லென்த் ஆகும். கனிமொழி அவர்களும் ஒவ்வொரு முறையும் ஜெயிலுக்கு வழக்கு விசாரணைக்கு போய் ஆஜராகிற மாதிரி இருந்திருக்கும். இது எல்லாம் இல்லாமல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இதில் நான் முதல்ல குறிப்பிட்டதை போல அண்ணாமலை வந்து இறங்கிய ஒரு நேரம்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா. ஏன்னா அவங்களுக்கு அந்த முகூர்த்தம்லலாம் நம்பிக்கை உண்டு. வீட்டுக்கு வந்த முகூர்த்தம், அவர் திரும்ப ரிட்டன் லண்டன்ல இருந்து வந்த முகூர்த்தம் அப்படின்லாம் குறிப்பிடுவாங்க. இன்னைக்கு பாஜகவினுடைய மையக்குழு கூட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 3 மாதங்களாக அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் பாஜகவிலேயே ஓரங்கட்டப்பட்டு கட்டம் கட்டப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அவங்கெல்லாம் திரும்ப பழைய பொசிஷனுக்கு வர போறாங்களா, சீனியர்ஸ் அதை என்ன மாதிரி ஹேண்டில் பண்ண போறாங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக எச் ராஜா அந்த கூட்டத்தில் இருப்பார். இன்னைக்கு ஒரு மண்டபத்தில் நடந்துகிட்டு இருக்கு, அவருடைய வழக்கறிஞர்கள் பார்த்துக்க போறாங்க. பட் இது ஒரு பக்கம் அவர் உட்பகையை பார்க்கலான்னு பார்த்தா இப்போ அண்ணாமலை ரிட்டர்னை பார்ப்பாரா இல்லை இந்த கேஸை பார்ப்பாரா? இப்போ இது குறித்து அவர்கிட்ட கருத்து கேட்கணும்னுட்டு வரிசையாக மீடியாக்கள் நகர்த்துவாங்க. கொஞ்சம் குரூஷியலான ஒரு நாளாகத்தான் இது இருக்க போகிறது. ஹெச் ராஜா அவர்கள் உடனடியாக, அதாவது ஜெயிலுக்கு இமீடியட்டாக போவாருன்றது தள்ளி போகலாமே தவிர இது அடுத்த கட்டத்துக்கு மேலே போகும்போது குவாஷ் ஆகலாம், ஆகாட்டி போகலாம். ஆனால் அந்த என்டையர் ப்ராசஸையும் ஹெச் ராஜா அவர்கள் அட்டன் பண்ணி ஆகணும் என்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதே மாதிரியான ஒரு வழக்கு தான். இதில் என்னென்னா ஹெச் ராஜாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தண்டனை என்பது அரசியல் தளத்தில் இயங்கக்கூடிய தலைவர்கள் இன்னும் கவனமாக, இன்னும் பொறுப்போடு, இன்னும் உள்நோக்கங்கள் இல்லாமல், சமூக பதற்றங்களை உருவாக்காமல், உங்களுடைய அரசியலுக்காக மோதல்களை உருவாக்கக்கூடிய வகையில் அல்லது யாரையும் ரொம்ப தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய அல்லது தாழ்த்தி ஆபாசமாக அவதூறாக விமர்சிக்கக்கூடியதை கை கொள்ளக்கூடாது என்பது ஹெச் ராஜாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தண்டனை மூலமாக. திரு ஹெச் ராஜா அவர்கள் வயது மூத்தவர், ஆனால் அவர் அதுக்கு தகுந்த மெக்னானிமிட்டியோடு நடந்துகிறாரா அப்படிங்கிற கேள்வி அவருக்கு மட்டுமல்ல, அவர் வயதையொத்த இன்னும் இளைஞர்களாக வந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு பாடம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
தமிழ்நாடு கவர்மெண்ட் இது மட்டுமல்ல, இப்போ இந்த மாதிரியான பல வழக்குகள் இருக்கு. கஸ்தூரி தொடர்பான வழக்குகளையுமே கூட நம்ம ஆக்சுவலாக குறிப்பிட வந்தது இதை தான். கைது செய்ததற்கு பதிலாக இந்த வேகத்தில் கேஸை ஃபாஸ்ட்டாக நடத்தி குற்றவாளி என நிரூபித்து கன்விக்ஷன் வாங்கிட்டு அதற்கு பிறகு அவர் சிறைக்கு போனால் அது வேற. முன்கூட்டியே நீங்கள் கைது பண்ணிடுறது அப்படிங்கிறது, கைது பண்ணி வச்சாலும் அவங்க அதை நான் தான் பேசினேன்னு தான் சொல்ல போகிறாங்கிற அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் நம்ம கவனமாக பின் பாயிண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எல்லோருக்குமான ஒரு எச்சரிக்கை. குறிப்பாக நேற்றைக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு கொஞ்சம் முன்பாக திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் எல்லாம் ரொம்ப ஆவேசமாக அங்கே பேசியிருக்கிறார். வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நிகழ்வதைப் போல இங்கே பல பதற்றங்கள், இந்தியாவுக்குள்ளேயே இந்த இந்தி கூட்டணி பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. அங்கே இவங்க அங்கே வங்கதேச இந்துக்களுக்காக நாங்கள் இங்கே போராடுவோம் இப்படி அப்படின்லாம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்து மக்கள் கட்சி உடனே ரியாக்ட் பண்ணியிருக்கு. ஹெச் ராஜா அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது it's shocking அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு கைது செய்யப்பட்ட போது அல்லது அவருடைய மகன் கைது செய்யப்பட்ட போது ஹெச் ராஜா ஒரு கொஞ்சம் லேட்டாக தான் அதுக்கு ரியாக்ட் பண்ணார். பட் ஹெச் ராஜா கொண்டு போது அவங்க துடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது பொலிட்டிக்கலாக அடுத்த கட்டங்களுக்கு எப்படி நகரப்போகிறது? ஒரு சின்ன லேக் ஹெச் ராஜாவுக்கு கிடைக்கிறதா? ஹெச் ராஜாவுக்கு பின்னடைவு என்பது பாஜகவை பாதிக்கிறதா? இதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் தான் நமக்கு அன்வைண்ட் ஆகும். இப்போதைக்கு இந்த வழக்கு குறித்து ஒரு பிரீஃபான டிஸ்கஷன் அப்படின்னா அதனுடைய பார்வை இதுதான் அப்படின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.